முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆனானப்பட்ட வாழப்பாடியாரால் கட்சி நடத்த முடியல. எங்க ஐயா ராமதாஸை எதிர்த்து பல்லாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி டென் ஓவர் பண்ணுகின்ற ஜெகத் முடி கொட்டுன்னு போச்சு. டோப்பா வச்சுக்கிட்டு கருப்பு டை அடிச்சுக்கிட்டு வந்து சினிமாவில நடிச்சு முடிச்ச பிறகு நாங்க வருவோம், நாங்க நேரா செயின் சார்ஜ் கோட்டைக்கு தான் போவோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சினிமாக்காரர்கள் வந்தார். இந்த நடிகர்களை பார்க்க போய் மிதிபட்டு சாக வேண்டுமா? மூச்சு திணறி சாக வேண்டுமா? நீங்கள் தூக்கி அதோ உங்கள் கதாநாயகன் என்று காட்டி காட்டி அந்த பச்சை குழந்தையை விழுந்து கைதவறி விழுந்த போது தாலி அறுக்கிற மதுபான கடைகளை இழுத்து மூடு நான் கோரிக்கை வைத்தேன். மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் லாட்டரிக்கு தடை கொண்டு வந்தார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
நம்மை எதிர்ப்பவன், நம்மளை எதிர்கொள்ளக்கூடியவன், நமக்கு நிகரானவன், அந்த அரசியல் கட்சிகளோடு பேசுங்க. திமுக ஒரு விமர்சனம் வைக்குதா? திமுக மாவட்ட செயலாளர் ஒரு விமர்சனம் வைக்கிறாரா? அதுக்கு விமர்சனத்துக்கு பதில் விமர்சனம் சொல்லுங்க, நியாயமான முறையில், கண்ணியமான முறையில். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை குறித்து ஒரு விமர்சனம் வைக்கிறதா? கண்ணியம் இழையாமல் நீங்கள் அதற்கான நேர் எதிர்கருத்தை வருங்கள், வையுங்கள். அதை விடுத்து இவர்களுக்காகெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி உங்களையும் தரந்தாழ்த்திக் கொண்டு என்னையும் தரந்தாழ்த்திக் கொண்டு நான் உலக தமிழர்களின் ஒற்றை முகவரி எங்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவனை தலைவராக ஏற்றுக்கொண்டு இயக்க நடத்துவேன். திரையரங்குகளில் அரிதாரம் பூசி நடிக்கின்ற நடிகர்களை பார்த்து பாலாபிஷேகம் கட்டவிட்டு மண்சோர் சாப்பிடுவது வேப்பலை அணிந்து உருண்டு புரளுகிற ஒரு கேடுகட்ட கூட்டத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை இங்கே என்னுடைய சகோதரிகள் ஏற்கனவே காணொலியின் மூலமாக செருப்பால் அடித்திருக்கிறார்கள். மணிபாலா போன்றவர்கள், அக்கா முத்துலட்சுமி போன்றவர்கள், சகோதரி அமரா போன்றவர்கள். ஆதலால் நான் இந்த கூட்டத்தில் இருக்கிற என் கட்சியுடைய நிர்வாகிகளை, புதிதாக உட்கட்சி தேர்தல் நடைபெற்று நீங்கள் நான் படித்த இத்தனை பொறுப்புகள் வருகின்றிருக்கிற நீங்கள் முதலில் தனி மனித ஒழுக்கத்தோடு இருங்கள். பீடி சிகரெட்டு குடிக்கு அடிமையாகாதீர்கள். நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தைகளை கைவிடாமல் காப்பாற்றுங்கள். உங்களை நம்பி வந்த உங்கள் இல்லத்தரசிக்கு மூணு வேளை உணவு கொடுப்பதற்கு உறுதி செய்யுங்கள். ஆனானப்பட்ட வாழப்பாடியாரால் கட்சி நடத்த முடியல. எங்க ஐயா ராமதாஸை எதிர்த்து பல்லாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி டென் ஓவர் பண்ணுகின்ற ஜெகத்ரட்சகனால கட்சி நடத்த முடியல.
எம்பியாக இருந்த பூத்தா இளங்கோவன், வன்னியர் சங்க தலைவராக இருந்த பூத்தா அருள்மொழி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவராக இருந்த பேராசிரியர் தீரன், எம்ஜிஆருக்கும் அடுத்த இடத்தில் இருந்த என் பங்காளி பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய மக்கள் நல உரிமை கழகம் என்கிற கட்சியில் தொடங்கி C N Ramamurthy, Vanniya Adigalar, A K Natarajan என்று பல அரசியல் கட்சி இந்த மண்ணில் உருவாகியது. யாராலும் தொடர்ந்து ஆறு மாதத்திற்கு மேலாக கட்சி நடத்த முடியவில்லை. வேல் முருகனால் பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை நடத்தி கொண்டே இருக்கிறேன். நடத்துறது பிரச்சனை இல்லை. நான் கூட இன்றைக்கு தர்மபுரி பத்திரிகையாளர்களிடத்திலே சொன்னேன், ஒரு கட்சி தொடங்கப்பட்ட மே தொடங்கப்பட்ட அந்த தைத்திங்கள் ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இருந்து இன்றைக்கு வருகின்ற தைத்திங்கள் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் பதினைஞ்சு ஆண்டு காலம் என் முகநூல் பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் இணைப்பு விழாக்கள், ஒவ்வொரு நாளும் இணைப்பு விழாக்கள், ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான என் தமிழ் உறவுகள் என் தலைமை ஏற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகிறார்கள் என்று சொன்னால் நான் நேசித்த தலைவன் அப்படி. இங்கே தோழர் தமிழரசன் புலவர் கல்லிய பெருமாளோடும் மாவீரன் வீரப்பன் அவருடைய தியாகத்தையும் சமரசமற்ற போராட்ட குணங்களையும் இன்னும் ஏனைய போராளி இயக்கங்களையும் நான் அவர்களோடு பழகி இரண்டர கலந்து அடித்தட்டத்தில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகளுக்காக கட்சி நடத்துகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி இளைய தலைமுறையும் ஏழு கோடி வாக்காளர் பெருமக்களும் ஒரு விடயத்தில் எனக்கு அவர்கள் கடமைப்பட்டுவார்கள், கடமைப்பட்டவர்கள் என்று நெஞ்ச நிமித்தி சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதுதான் ஓ பி எஸ் அவர்கள் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட மோசமான சட்டம். சட்டம் என்ன தெரியுமா? இங்க இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறீங்க, உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு பதில் இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாடு அரசு பதவிகளிலே வேலைக்கு வரலாம் டி என் பி சி ஊடாக என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி எண்பத்தி ஆறு அரசியல் கட்சிகளில் எந்த கட்சியும் அதை கண்டுபிடித்து எதிர்த்து போராடி அந்த சட்டத்தை ரத்து செய்ய முயற்சிக்கவில்லை. அந்த சட்டத்தை நிறைய பேர் கேட்டாங்க, ஒத்த சீட்டு வேல்முருகன் என்ன சாதிப்பார் என்றான். என் வாழ்நாளில் நான் சாதித்ததாக கருதுவது என் ஏழு கோடி தமிழ் மக்களின் வேலை வாய்ப்பு உரிமையை பாதுகாப்பதற்கு என்னால் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் தான். ஓ பி எஸ் கொண்டு வந்த அந்த சட்டத்தை மாற்றி என் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு உரிமையை தமிழர்களுக்கு கிடைக்க செய்வதை உறுதி செய்கின்ற அந்த சட்ட திருத்தம். ஆனா எதையும் செய்யாம சினிமாவில் இவனுக்கு வயசு ஐம்பத்தி அஞ்சுன்னா இவன் கட்டி பிடிச்சி ஆடுற பொண்ணுக்கு வயசு பதினாறு, பதினெட்டு, இருபது, கேவலமான பாட்டு, கேவலமான கதை வசனம், கேவலமான ஆடலு, கேவலமான குத்தாட்டம், இப்படி போட்டு ஆடி நடிச்சு நீ இன்கம் டாக்ஸ் கட்டாம பல்லாயிரம் கோடியை சம்பாதித்து ஐம்பத்தி வயது ஆச்சு, முடி கொட்டுன்னு போச்சு, டோப்பா வச்சுக்கிட்டு கருப்பு டை அடிச்சுக்கிட்டு வந்து சினிமாவில நடிச்சு முடிச்ச பிறகு நாங்க வருவோம், நாங்க நேரா செயின் சார்ஜ் கோட்டைக்கு தான் போவோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சினிமாக்காரர்கள் வந்தால் என் தமிழ் சமூகத்தின் பிரதியாக இருக்கிற என் நூற்றுக்கணக்கான தாய்மார்களே, உறவுகளே, இவர்களுக்கு வாக்களிக்கிற மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நம்மை எப்படி காப்பாற்றிக் கொள்ள முடியும்? எப்படி காப்பாற்றிக் கொள்ள முடியும்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டாம்? அறிவு வேண்டாம் நமக்கு? சொல்லுங்க. எதற்காக யாரு படம் நூறு நாள் ஓடணும் உனக்கு என்ன? எதற்கு பாலபிஷேகம்? எதற்கு மண்சோர் சாப்பிடுறீங்க? எதற்கு ஆடையை அவுத்து போட்டுட்டு வேப்பலையை கட்டிக்கிட்டு அங்க பிரச்சனை போறீங்க? அவனுக்கு நூறு கோடி ரூபாய் வாங்கணும், இருநூறு கோடி வாங்குவான், இருநூறு கோடி வாங்குவான், ஐநூறு கோடி வாங்குவான். அவன் பிஎம்டபிள்யூ கார் போவான், ஆடி கார்ல போவான், ஈசிஆர்ல பனையூர்ல பங்களா வச்சிருப்பான். உனக்கு என்ன இருக்கு? இங்க உன் அம்மாக்களுடைய கழுத்தை பாக்குற, காதை பாக்குற, மூக்க பாக்குற, ஒரு குண்டுமல்லி கூட தங்கம் இல்லாமல் வானம் பார்த்த பூமியில் உழைத்து ஓடாய் தேய்ந்து வாடிய வயிறோடு கைரேகை தேய தேய உழைத்த கரங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிற நாம் இந்த நடிகர்களை பார்க்க போய் மிதிபட்டு சாக வேண்டுமா? மூச்சு திணறி சாக வேண்டுமா? நீங்கள் தூக்கி அதோ உங்கள் கதாநாயகன் என்று காட்டி காட்டி அந்த பச்சை குழந்தையை விழுந்து கைதவறி விழுந்த போது அது தாழ்பட்டை உடந்து விலா எலும்புகள் முறிந்து சாகடிக்க வேண்டுமா? ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் நாள் வறண்டு வறண்டு நாற்பத்தி உயிர்கள் பலியாக வேண்டுமா? எண்ணி பார்க்க வேண்டும். அறியாமையில் ஏன் முழுங்கி கிடக்கிறாய்? தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கதாநாயகனும் கதாநாயகியும் எனக்கு எது அல்ல, எனக்கு வாய்க்காய் வரப்பு சண்டைகள் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் சினிமா மோகத்தால் கட்டுண்டு கிடக்கிற என் இளைய தலைமுறையை, என் மாணவர் சமூகத்தை, உங்களை பத்து மாதம் சுமந்து பெற்ற உங்கள் தாய் தந்தையை உங்கள் பிறந்த நாளுக்கு அவர்கள் காலில் விழுந்து அம்மா என்னை வாழ்த்துங்கள், பாட்டி என்னை வாழ்த்துங்கள் என்பதற்குப்பாக எவனோ ஒரு நடிகை காலிலே விழுகின்ற ஈனப்பிறவியாக தமிழ் சமூகம் இருக்கக்கூடாது என்பதற்காக தொண்டாவி போவ கத்துகிறேன், தொண்டாவி போவ கத்துறேன். அப்பா ஆத்தால மதிக்க மாட்டேன்றான். காலையில அவர் ஏழு மணிக்கு இரவு வருவாராம். இவர் காலை ஏழு மணிக்கு போய் அவர் வண்டி வந்து நிக்கிற இடத்துக்கு இடம் பிடிக்க போய் சாவுவாராம். இந்த அறியாமையில் ஏன் இருக்க வேண்டும்? இந்தியாவின் தலைச்சிறந்த நடிகன் அமிதாப் பச்சன் அங்க இருக்கா இந்த மோகம்? தென்னிந்தியாவின் மிகப்பெரிய நடிகன் மம்முட்டி இருக்கா அந்த மோகம்? மோகன்லால் இருக்கா அந்த மோகம்? ஜாக்கிசான் உலகத்தில் மிகப்பெரிய நடிகன், ஒரு வெள்ளைக்காரன் கூட மதிக்க மாட்டான், சாதாரணமா தனியா போவான். ஆனா இங்க நயன்தாரா நாளைக்கு தருமபுரியில ஒரு துணிக்கடை துறக்க வந்தான்னாக்கா அஞ்சு லட்சம் பேர் கூடுவான்.
என்ன புரிதல், என்ன அறிவு? ஆக அறிவு பெற்ற சமூகமாக, அதுவும் ஆறறிவு பெற்ற சமூகமாக, சிந்தித்து விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக என் தமிழ் சமூகம் உருவாக வேண்டும் என்பதற்காக போராடி வருகிற இயக்கம் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. இது ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அண்ணா திமுக, திமுக மாரி, பாமக மாரி, மற்ற அரசியல் கட்சி மாதிரி இதுவும் ஒரு கட்சி, இது ஓட்டு கேட்க வந்திருக்கு என்று தயவு செய்து என் இளைய தலைமுறையை, மாணவர் சமூகமே கேட்டு விடாதீர்கள். இந்த மண்ணில் அரசு வேலையிலிருந்து, தனியார் துறை வேலையில் இருந்து இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகளுக்காக வெகு மக்களாகிய உங்களை அணி திரட்டி போராடி அந்த உரிமையை பெற்றுத் தருகின்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. காற்று விற்பனையாக்கப்பட்டிருக்கிறது. காற்று, தூய ஆக்சிஜன் காற்று சிலிண்டர்கள் அமைத்து மாநகர நகரங்களிலே வைத்திருக்கிறான். காற்றை போய் நூறு ரூபாய் போட்டுட்டு நீ காத்த சுவாசிட்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டான். கோயம்புத்தூர் மாநகராட்சியில பத்து ரூபா போட்டா அதுக்கு பத்து எம்எல் மட்டும்தான் தண்ணி வரும். ஆன்னு வாயை வச்சுக்கினா டொக்கு டொக்குன்னு ஒழுவும், முடிஞ்சு போச்சு. கம்ப்யூட்டர் வேலை செய்யலன்னா பத்து சொட்டு கூட வராது. உன் பத்து ரூபா காசு மோடி டிஜிட்டல் இந்தியாவில போயிடும் போயிடும். இன்னைக்கு எல்லாவற்றுக்கும் இந்த நாட்டில் இன்றைக்கு கூட வங்கியில நீங்க பாஸ்புக் வச்சிருக்கீங்க இல்லம்மா, ஊரக வேலையில, அதுல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா உங்களுடைய அக்கௌண்ட் தொடங்குறதுக்கு நீங்க கட்டின ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ அவன் எடுத்துப்பான். இதை கேட்க நாதி இல்லை. இன்றைக்கு நரேந்திர மோடியும் இந்த நாட்டுடைய பைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கிற நிர்மலா சீதாராமையும் என் உழைக்கும் மக்களுடைய பாஸ்புக்கில் குறைந்தபட்ச தொகை இல்லை என்பதற்காக நீங்கள் முழுவதுமாக எடுத்துக்கொள்ளுகின்ற அபராதம் இருக்கின்ற இந்த முறை தவறு. என் மக்களை சுரண்டுகிற, ஓட்டாண்டியாக்குற இது எல்லாம் ஒரு வல்லரசா வளர்கிற நாட்டுக்கு அழகா என்று கேள்வி இன்றைய தினம் எழுப்பிய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. இப்ப ஒரு செய்தி, மதுரையில ஒரு தம்பிய காவல் நிலையத்துல விசாரணைக்கு அழைச்சிட்டு கொண்டு போய் அடிச்சு தூக்கி ஆத்துல போட்டாங்க போலீஸ் என்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறான். மதுரையிலிருந்து எருமை தம்பி ராஜகுமார் அவர்களுக்கு எனக்கு தகவலை தெரிவித்தார். நான் உடனே உயரதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதில் நியாயமான நீதி விசாரணை நடத்துவதற்கு அரசு உத்தரவிட வேண்டும் என்று கோருகிறேன். காவல் நிலைய மரணங்களாக இருக்கலாம், லாக்அப் டெத்துகளாக இருக்கலாம், விசாரணை கைதிகள் சாவாக இருக்கலாம், என் பெண்களை விசாரணைக்கு அழைத்து சென்று பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுவதாக இருக்கலாம். வேலியை பயிரை மேய்வது என்று சொல்வார்களே, அதுபோல் சமீபத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு காவலர்கள் ஒரு பெண்ணை அநியாயமாக கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள். அந்த படுபாதக செயலை செய்திட்ட அவன் காவலராக இருந்தாலும் அவன் சட்டத்தின் முன் உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டு இனி எந்த ஒரு காவல் பணியில் இருக்கக்கூடியவனும் அந்த தவறை செய்யாத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராடுகின்ற சட்டமன்றத்தில் அதற்காக கவன ஈர்ப்பு தந்து நாளை பேச இருக்கிற அரசியல் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி.
நம்ம திமுகவோட கூட்டணியில் இருக்கிறோம், முதலமைச்சர் ஸ்டாலின் கையில தான் காவல்துறை இருக்கு, காவல்துறையே இந்த தப்பை செஞ்சுட்டான், அதனால வேல்முருகன் பார்த்தும் பார்க்காமல் கடந்து செல்லக்கூடியவன் அல்ல, காவல்துறை செய்தாலும் தவறு என்று நெஞ்சிரத்தோடு தட்டி கேட்டு அந்த உயிரிழப்புக்கும் அதுபோன்ற கற்பழிப்புக்கும் ஆளான குடும்பத்திற்கு உரிய நிவாரணமும் வழக்கை நீதிமன்றத்திலே தொடுத்து நீதியை பெற்றுத் தருவதும் குற்றவாளியை கூண்டிலேற்று தண்டிப்பதும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேலை. ஒரே ஒரு சொட்டு மதுவில்லாத தமிழகத்தை உருவாக்கு, என் தாய்மார்களின் தாலி அறுக்கிற மதுபான கடைகளை இழுத்து மூடு. நான் கோரிக்கை வைத்தேன். மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் லாட்டரிக்கு தடை கொண்டு வந்தார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த தருமபுரி அதியமான் வாழ்ந்த இந்த மண்ணில் இருந்து நான் உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். என் ஆயிரக்கணக்கான குடும்ப உறவுகள் சிதைவதற்கும், இளைய தலைமுறை போதை வாஸ்து கஞ்சாவுக்கு அடிமையாவதற்கும், டாஸ்மாக்கே குடியின்று கிடைப்பதற்கும், இன்றைக்கு தன் வாழ்நாளை முழுவதும் இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி துளைத்து பல குடும்பங்கள் சின்ன பின்னம் ஆகுகிறது. அந்த சாராய கடைகளை, அந்த மது கடைகளை, அந்த டாஸ்மார்க் கடைகளை மூடி என் தமிழ்நாட்டு மக்களின் தாலியை காப்பாற்றுங்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, காப்பாற்றுங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.